சித்ரா பௌர்ணமி சிவபெருமானின் சமுத்திர கடலில் படலம் வலை வீசும் திருவிளையாடல். ராமநாதபுரம் சாயல்குடி அருகே மாரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பவள நிறைவல்லி அம்பாள் சமேத பூவேந்திய நாதர் கோவிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிவபெருமானின் ஐம்பத்தி ஏழாவது படலம் வங்கக்கடல் சமுத்திரத்தில் திருவிளையாடல் புராண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பவளநிற வள்ளி அம்பாள் சமேத பூவேந்தியநாதர் சுவாமிகளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மேலும் பவளநிற வள்ளி அம்பாள் சமேத பூவேந்தியநாதர் உற்சவர் சுவாமிகள் மங்கள இசை வாத்தியங்களுடன் ஆலயத்திலிருந்து புறப்பாடாக பக்தர்கள் புடைசூழ கடற்கரைக்கு சென்றனர். இதில் கடலாடி, சாயல்குடி, மாரியூர், மந்தல், கமுதி, சிக்கல், வாலிநோக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வலை வீசிய படலம் என்று சொல்லக்கூடிய திரு சிவபெருமானின் ஐம்பத்தி ஏழாவது மாரியூர் சிவாலயம் பெருமை கொள்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் வலை வீசிய படலம். அப்பொழுது நந்தி தேவர் சுறாமீனாக இருந்து தென் கடற்கரையில் என்று சொல்லக்கூடிய தொல்லைகள் தருகிறது. மீனவ தலைவன் தலைவன் இந்த சுறாமீனை யார் அடக்குகிறார்? அந்த நிகழ்வானது நமது ஆலயத்தில் வருடாந்தோறும் சித்ரா பௌர்ணமி.
போட்டு பாக்காத. ஒட்டுறது போட்டோம்னா.
மாரியூர்.
ஓம் நம சிவாய. அந்த ஈசன் காட்டிய காட்சியை இங்கு நாம் கண்முன்னே காண்போம்.
ஐயா, அப்படியே அந்த கயிறை பிடிச்சி இழுங்க.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவ சிவ சிவ. நந்தி பெருமான் இங்க வராங்க பாருங்க எல்லாரும். இந்த மேல எல்லாரும் பாருங்க, கருட பகவான் வந்துட்டாரு. கருட பகவான் வந்து பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. சேர்மன் நகர் ஊர்.